Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், Press Conference Telugu Titans என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துருவோம். பவன் ஷெராவத்தும் கோச்சும் வந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சலிக்கல ப்ளேம் பண்ணுறத, இவங்களும் அவங்களும் மாற்றி மாற்றி கடகடன்னு நான் சொல்லிடுறேன் கோச் என்ன கேட்டாங்கன்னு. கோச் என்ன, so coach hard luck, home leg சரியாக போகல, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னாங்க. எஸ், not satisfactory performance, நிறைய மேட்ச் க்ளோஸாக போச்சு, ஜெயிக்க முடியல. அண்ட் ஜெயிப்பு லாஸ்ட் மேட்ச்சில் கூட நாங்கள் இன்னும் ஃபேன்ஸ்க்காக ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணோம். இந்த மேட்ச் அதை தமிழ் தலைவருக்கு எதிராக ஜெயிக்க முடியல, எல்லா எஃபர்ட்டும் போட்டோம், பட் ஃபெயில்டுன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்ட ஓம்காரா பாட்டில், சஞ்சீவ் அப்பப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணலையே, என்ன காரணம்னாங்க கேட்டாங்க. அதனால தான் நாங்கள் தோத்துட்டு இருக்கோன்றார். ஆமாம், அதனால தான் on and off on and off performance பண்ணால் எங்கேருந்து ஜெயிக்கிறது? எதர் நல்லா விளாட்றாங்க எல்லாரும், எல்லாம் எல்லாரும் மோசமாக விளாட்றாங்க. ஒன்று ரெண்டு பிளேயரானும் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். உதாரணத்துக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேர் எடுத்துங்க பாருங்கள், அவங்க ரைடரு டிஃபென்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா விளாட்றாங்க, அதனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. எங்களுது செட் ஆகலை அப்படின்னாங்க. நான் as I said முதல்ல சொன்ன மாதிரி புது பிளேயரு, அவங்க இன்னும் அடாப்ட் ஆகலை, 15 மேட்ச் ஆச்சு இன்னும் அடாப்ட் ஆகலை அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டாங்க, அப்புறம் சப்போர்ட் மிஸ்ஸிங் பவனுக்கு, அதை பற்றி சொல்ல என்ன ப்ராப்ளம், ஓம்காரா பாட்டில் கூட சப்போர்ட் பண்ண முடியலன்னு. அவர் இது தெலுங்குல பதில் சொன்னார், எனக்கு புரிஞ்ச வரைக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அவர் சொன்னார், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நாங்கள் பவன் ஷெராவத் எடுத்ததுக்கு காரணமே அவர் Indian team captain, capable of multi point raid எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர், அதனால தான் 2 கோடி 60 லட்சம் கொடுத்து எடுத்தோம். திருப்பி அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணார், அதனால தான் எடுத்தோம். ஸோ எல்லா பணமும் அவருக்கு செலவு பண்ணதுனால பாக்கி இருக்கிற காசில் 6 லட்சம் கேட்டகரி தான் எடுக்க முடிஞ்சுது, BCD கேட்டகரின்னு. எங்களுக்கு சாய்ஸ் ஆஃப் பிளேஸ் எங்களால் எடுக்க முடியல, ஏன்னா எல்லா பட்ஜெட்டும் பவனுக்கே போயிடுச்சுன்னு அவர் டீக் பண்ணுற மாதிரி சொன்னார். பவனுக்கு அதனால தான் சப்போர்ட் கிடைக்கல யங் பிளேயர்கிட்ட இருந்துன்னு. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பவனுக்கு வரேன். பவனை கேட்டாங்க, அப்புறம் பவன் என்ன நினைக்கிறேங்க, how do sum up home லெக்கை பற்றின. அவர் சொன்னார், ஆமாம், ஃபுல் சீசன் எப்படி போச்சோ அதே மாதிரி தான் ஹோம் லெக்கும் போச்சு, தோத்துட்டே இருந்தோம். அண்ட் தலைவாஸ் கிட்ட டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் 2 பாயிண்ட் டிஃப்ரென்ஸை தான் ஜெயித்தோம், தோத்தோம். சாரி, ஃபர்ஸ்ட் மேட்ச்சு ஹரியானாக்கு எதிராக திருப்பி அதை தான் கொண்டு வராரு. இது ஃபர்ஸ்ட் மேட்ச் ஹரியானாக்கு எதிராக நாங்கள் ஜெயித்தோம். போன மேட்ச்சு கூட ரொம்ப நல்லா விளையாண்டோம் ஹரியானாக்கு எதிராக. பட் அந்த மேட்ச்சில் தான் இவர் வெளில உட்கார வச்சிட்டாரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம். அதனால தான் சொல்கிறாரு, அந்த மேட்ச் கூட நான் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணேன், பட் செம்ம சப்போர்ட் கிடைக்கல. அண்ட் ஹரியானாக்கு எதிராக ஒரு சூப்பர் 2 சூப்பர் டேக்கிள் ஆனோன்னு என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. பட் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன், பட் it didn't work. மற்ற எல்லா இன்றைக்கி என்னால் தான் சூப்பர் டேக்கிள் எடுக்க முடியலன்னு நினச்சிட்டு வேறு ஆளுங்களை அனுப்பிச்சேன்னாரு. இன்றைக்கி நான் நிறைய சூப்பர் டேக்கிள் எடுக்கல, அங்கே தான் அவுட் ஆகுறாங்கன்னு குறையா இருந்தது, அதனால் வேறு அனுப்பிச்சு அவங்களும் அவுட் ஆயிடுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? வெளியே நான் உட்காந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும்? அவங்க பாயிண்ட் எடுத்து தான் ரிவைவ் பண்ணி நான் உள்ளே வர முடியும். இப்போ கோச் ஜெய்ப்பூரோட எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுத்தாரு. கோச் ஜெய்ப்பூருக்கு அதே எக்ஸாம்பிள் பாருங்களேன். அர்ஜுன் தேஷ்வால் ஃபெயில் ஆனால் அஜித் குமார் பெர்ஃபார்ம் பண்ணிடுறாரு, அஜித் குமார் ஃபெயில் ஆனால் டிஃபென்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணிடுது. யாராவது ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்காங்களே, இங்கே என்ன விட்டா யாருமே இல்லையே. அண்ட் இங்கே நான் ஃபெயில் ஆனால் ஹோல் டீமே ஃபெயில் ஆகிடுது, பாதி நேரம் நான் வெளில உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. அவரோட வருத்தத்தை சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், உன்னோட பர்சனல் பர்ஃபார்மன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறேன் ஹோம் லெக்கில் இந்த இடத்துலன்னாரு. அதே தான் நான் சூப்பர் டேக்கில் தான் அவுட் ஆகிட்டு இருக்கேன், என்னோட மோரல் டவுன் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் தான் ஸ்பெஷலி ரொம்ப மோரல் டவுன், அது ஹரியானா மேட்சுக்கு நேற்று முந்தா நேற்று நடந்த மேட்ச்சில் மோரல் சுத்தமாக போயிடுச்சு, மென்டலி நான் ப்ரெஷர் வந்துட்டேன், அதனால தான் நான் சூப்பர் டேக்கிள் எடுக்கலாம், மற்ற பசங்களை அமிச்சேன் அப்படின்னாரு. நான் வந்து ப்ராக்டிஸ்லேயே எங்கள் பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், எங்கள் பிளேயருக்கு சூப்பர் டேக்கில் எப்படி பண்ணணும், ரெண்டு பிளேயர் இருக்கும்போது எப்படி போய் அவுட் பண்ணணும், லைக் மே கூத் ஃபஸ் ஆகும். அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி நானே போய் அந்த சூப்பர் டேக்கில் மாட்டிக்கிட்டேன். And what to do, it didn't work this way, நான் ப்ரெஷரில் இருந்தேன்னு சொல்லிட்டார் அவர். அதான் அப்பப்போ 2.5 கோடி உனக்கு கொடுத்தேன், நீ தான் கேப்டன், எல்லாமே நீ தான் பண்ணணும், டிஃபென்ஸ் நீ தான் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் ரிஜெக்டடாக தானே ஆவாங்க. அப்புறம் கேட்டாங்க, ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிற அப்படின்னு. ஹோம்லேக்கு முடிஞ்சுன்னு ரொம்ப thanks சொல்கிறேன். இன்றைக்கி கூட ஃபுல் க்ரௌடு வந்தாங்க, நாங்கள் மேட்ச் தோத்தாலும் ஜெயிச்சாலும் வந்துகிட்டே இருக்காங்க, ரொம்ப thanks. And இதே சப்போர்ட்டை பண்ணிட்டு இருங்க, நாங்கள் இன்னும் நல்லா ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அண்ட் அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். Thank you so much to the fans அப்படின்னாரு. மொத்தத்தில் அவர் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரை பாரு, அவ்வளோ நல்லா விளாட்றாங்க, எங்களுது இல்லை, நிறைய காசு கொடுத்தோம், அதனால மற்ற பிளேயர் எடுக்க முடியல அப்படின்லாம் கோச்சோட இது. அண்ட் பவனோட இதுதான் ஜெய்ப்பூருக்கு எக்ஸாம்பிள் சொல்லிட்டாரு. அர்ஜுன் இல்லைன்னா அஜித் பண்ணுறாரு, அஜித் இல்லைன்னா டிஃபென்ஸ் பண்ணுறாங்க, யாருமே இல்லை, எல்லாமே நானே தான் பண்ணணும்னா நான் உள்ளே இருக்கணும் மேட்டில். நான் மேட் உள்ளே இருக்கணும்னா யாராவது அவுட் பண்ணி என்னை ரிவைவ் பண்ணணும். ஜாஸ்தி நான் ரைட் எடுக்கும்போது என்ன தான் அவுட் பண்ணுவாங்க, இது நேச்சர் தானேன்னு அவர் சொன்னார். மொத்தத்தில் இதான் நடந்தது. எனி ஹோம் லெக் முடிஞ்சு போக போக பார்ப்போம். தமிழ் தலைவாஸ் ஆல்ரெடி போட்டுட்டோம், பார்க்கலன்னா பாருங்கள். இன்னும் 2 செக்மெண்ட் வருது. நரேந்திர ஸ்டார்டிங்கில் இன்டர்வியூ எடுத்தாங்க, அது என்ன சொன்னாருன்ற ஒரு வீடியோவும், இவரை பவன் ஷெராவத்தை எதுக்கு உட்கார வச்சாருன்னு தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருங்க. கோச் என்ன சொன்னார், எதனால இது இப்போ இல்லை, மேட்சுக்கு முன்னாடி கேட்டாங்க அவரை, அதை பற்றி ஒரு வீடியோ ஆல்ரெடி இருக்குது, எதனால பவன் ஷெராவத் ஹரியானாக்கு எதிராக உட்கார வச்சாருன்னு. பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. குறிப்பாக பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.